வெளிநாட்டவர்களை நெகிழ்ச்சி அடைய செய்த இலங்கையர் குவியும் வாழ்த்துக்கள். அண்மைக்காலமாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு உள்ளாவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. வெளிநாட்டு பயணிகள் தமது சமூக வலைதளங்களில் அதனை வெளியிடுவதால் சுற்றுலாத்துறை பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நியூசிலாந்திலிருந்து இலங்கை வந்த சுற்றுலா பயணிகள் இருவருக்கு நெகிழ்ச்சியான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த ரயிலில் கண்டெடுக்கப்பட்ட பணப்பை ஒன்று உரிமையாளரிடம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கண்டெடுக்கப்பட்ட பணப்பையில் தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாய் பணம் மற்றும் கடன் அட்டைகள் என்பன காணப்பட்டுள்ளன. பணப்பையை கண்டெடுத்த கண்டி ரயில் நிலைய உதவியாளர் ஒருவர் ரயில் நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்ததை அடுத்து பணப்பை உரிமையாளரிடம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளிநாட்டவர்கள் கருத்து வெளியிடுகையில், இலங்கையில் உள்ளவர்கள் மிகவும் அன்பானவர்கள், மனித நேயமிக்கவர்கள் என தெரிவித்துள்ளனர். இரண்டு நாள் விஜயமாக இலங்கை வந்த போதும் நீண்ட நாட்களுக்கு இங்கு தங்கியிருக்க வேண்டும் என்ற மனநிலையை நாட்டு மக்கள் கொடுத்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.